நாய் குலைச்சதை எல்லாரும் பார்த்துட்டாங்க.
தூத்துக்குடி போயிட்டு சோழிங்கநல்லூர் வருவாங்களா? சோழிங்கநல்லூர்.
இல்லையே, நான் எனக்கு ரொம்ப அவசரம்
வெளியில ஷோல பார்த்துட்டாங்க.
நான்
ஒரு ஒரு கிஸ் பண்ணது ஓகே ஓகே.
சரியில்லைங்க, உங்க கூட வர முடியல. இறக்கி.
Welcome to Sasi media. மக்களே, சாண்ட்ராவுக்கும் கமருதீனுக்கும் பிரச்சனை வந்ததுக்கு காரணம் என்ன? அதாவது சாண்ட்ராவை எதுக்கு காரை விட்டு வெளியில் தள்ளினாங்க? நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அதாவது சாண்ட்ரா வந்து கமருதீனை பார்த்து காமருதீன் அப்படின்னு சொன்னனால அவங்க கடுப்பாகி அவங்கள உதச்சி தள்ளிட்டாங்க அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. அதுக்கு காரணம் அது இல்லை. பார்வதி சாண்ட்ரா கிட்ட ஒரு சீக்கிரட்டான விஷயத்தை போய் சொல்லியிருக்காங்க. அதாவது கமருதீனுக்கும் அவங்களுக்கும் நடந்த முத்த விஷயத்தை, ரெண்டு பேரும் கிஸ் அடிச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை போய் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை சொன்னதை அந்த இடத்துல சாண்ட்ரா அவர்கள் சொல்லிட்டாங்க. அதாவது நாய் குலைச்சது இல்லையா, நாய் குலைச்ச அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்துருக்காங்க. அதை கமருதீனும் பார்வதியும் ஒத்துக்கிட்டாங்க. அதை அப்படியே போக போக நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பேசலாம். அதாவது அந்த ஃபைட்டை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பாதி பேருக்கு அல்லு இல்லை, அந்த மாதிரி தான் போணுச்சு. அதை ஒன் ஹவர் எபிசோட்லேயே போட்டு காமிச்சிட்டாங்க. போட்டு காட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கமேட்டுக்கு அதாவது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் சாண்ட்ரா வந்து காமருதீன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கப்புறமேட்டுக்கு பாத்ரூமில் நடந்த விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்திருப்பாங்க அந்த சண்டைக்கு முன்னாடியே. அங்கே தான் பார்வதி ட்ரிகர் ஆகியிருப்பாங்க. எப்படி உங்ககிட்ட நான் சொன்ன விஷயத்த நீங்கள் எடுத்து பேசலாம், அது எப்படி நான் உங்கள்கிட்ட சீக்கிரட்டை தானே சொன்னேன், அது எப்படி ஏழு பேருக்கு முன்னாடி நீங்கள் வச்சு சொல்லலாம்னு கேட்டிருப்பாங்க. அதை லைவ் பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ தான் அவங்க ட்ரிகர் ஆகிட்டாங்க. சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு கனி அக்கா இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இவ போயிருக்கலாம், அவன் என்னென்ன வார்த்தை விட்டான், நீ காமத்துக்கு தானே புள்ள பெத்த, அதாவது ஒரு குழந்தைய பெற்று எடுக்கிறத அவன் எந்த அளவுக்கு கொண்டு போய் பே பேசுகிறான்னு பாருங்கள். இது சரியா தப்பான்னு நீங்கள் சொல்லுங்கள், அவனுக்கு முட்டு கொடுக்குற நீங்கள் சொல்லுங்கள். ஒரு குழந்தைய பெற்று எடுத்ததை நீ கா காமத்துக்காக தானே பெற்று எடுத்தங்கிறான். அப்போ மனுஷனுங்க இந்த பூமியில் பிறக்கிற எல்லாரையுமே வந்து நீ எவ்வளோ கேவலமாக நினச்சிக்கிட்டு இருக்க. ஆ அது நான் அதை வந்து நியாயப்படுத்த விரும்பலை. ஏன்னா அதை சொல்லலாமா? ஆ அதை போய் ஒரு ஷோவில் வந்து நீ ஹீரோவாக போகிறேன்னு சொல்கிறியே, அப்போ இப்போ இதை போய் உங்கள் அம்மாட்ட சொல்லுவியா நீ? ஆ இது என்னவோ தெரியல. அவன் அந்த அளவுக்கு பேசி ஓரளவுக்கு எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணாங்க. சபரி கண்ட்ரோல் பண்ணுறாரு, இவர் எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க கேட்கல. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அமைதி ஆயிருப்பாங்க. க எல்லாருமே அமைதியாகி சுபிக்ஷாலாம் பாட்டு பாடுவாங்க. அதை லைவில் காட்டல. அவன் தலைவலிக்குதும்மா. அப்போ சுபிக்ஷா கேட்டாங்க, அண்ணா நீங்கள் ச இவ்வளோ நேரம் இது பண்ணீங்களே, அப்போ எங்களுக்கெல்லாம் இருந்துச்சு அண்ணா அப்படின்னும் போது, இருந்தாலும் ஒரே இதில் உட்காந்துருக்கமேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விக்கல்ஸ் இறங்குனதை காமிச்சிருப்பாங்க ஷோவில். ஆனால் விக்கல்ஸ் இறங்குறதுக்கு முன்னாடி விக்கல்ஸை ட்ரிகர் ட்ரிகர் பண்ணியிருப்பாங்க. விக் விக்கல்ஸ்கிட்ட சண்டைக்கு போயிருக்காங்க. விக்கல்ஸை வந்து அவன் உடம்ப வச்சு தள்ளுறடா தள்ளுறடா எப்படா தள்ளலாம், கையை மேலெல்லாம் படுத்துறான்னு பார்வதி சொல்லுவாங்க. அங்கே என்ன பிக்னிக் ஸ்பாட்டுக்கா போயிருக்கோம், இந்த காருக்குள்ளே இப்படி தாம்மா இருக்க முடியும்னா அவனை போட்டு சண்டை வளர்த்து அவன் அப்புறம் கமருதீன் உள்ளே போந்து அதை நிறுத்தி வைப்பாப்புல. இந்த பக்கம் மட்டுக்கு பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட ஒரு சண்டை. என்னன்னா சாண்ட்ராவை திட்டுறதுக்காக அந்த ட்ரெஸ் எடுத்து வச்சாங்களா பிரஜன் போனதுக்கப்புறம் அதை ஒன்று எடுத்தோன்னே ச திவ்யா சொல்லுவாங்க, உங்கள் பிரச்சனையில் என்ன இழுக்காதீங்கன்னு. உடனே சம்மந்தம் இல்லாமல் பார்வதி நாங்கள் பேசுவோம் தான்ட்டு அவங்கக்கிட்ட ஒரு சண்டை. வ யாருக்கிட்ட சண்டை வளர்க்கல, வண்டியில் இருந்த எல்லாருமே அந்த ஆம்பளைங்க மூணு பேரை தவிர பாக்கி எல்லார்ட்டையுமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு விக்கல்ஸ் தான் இறங்கிட்டாரா, விக்கல்ஸ் இறங்குனதுக்கப்புறம் சாண்ட்ரா பேசியிருக்கவே மாட்டாங்க. ஒரு மணி நேரம் அந்த பிரச்சனையெல்லாம் பேசி ஷார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. அது முடிஞ்சிருச்சு, அந்த பிரச்சனை பேசி முடிச்சாச்சு. அப்போ இவன் வந்து திரும்பவும் பார்வதி வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்போது எனக்கு சாண்ட்ராவை பார்த்தா தான் பயமாக இருக்குன்னு பார்வதியை ஆரம்பித்து விட கமருதீன் திரும்பவும் பிடிச்சிக்கிட்டான். திரும்பவும் பிடிச்சி அதை நான் என்ன கா எப்படி சொல்லலாம், உன் குழந்தையெல்லாம் பேரெல்லாம் இங்கே எழுதி வைக்கிறியா, அதெல்லாம் ஃபேக்கு, அதான் அந்த ஷோவில் காமிச்சிருக்காங்க, உன் புருஷன் வந்து மூணு லவ் இருக்குது அப்படின்னு தான் அவங்க வந்து அந்த இடத்துல ரொம்ப டவுன் ஆகிருப்பாங்க. குழந்தைய பற்றி பேசலாமா? குழந்தை அந்த குழந்தைங்களுக்கும் உனக்கு இங்கே என்ன சம்மந்தம் இருக்குது? அந்த குழந்தைங்களை பற்றி பேசலாமா? அது பிரஜன் வந்து ஒரு ஹீரோவாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காப்புல. அவருக்கு ஏற்கனவே மூணு லவ் இருந்தால் இதெல்லாம் சொல்லலாமா? அவர் ஒரு கண்டஸ்டன்ட் தானே, அவர் போயிட்டார் இத்தனைக்கும். அவரை பற்றி இந்த பிரச்சனைக்கும் அவருக்கு சம்மந்தம் இருக்கா? அவங்கள பற்றி இழுத்து நீலாம் வந்து ரொம்ப கேவலமான பிறவி, இப்படி நிறைய விஷயம் பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு மேலே அவங்கள பேசி ஒரு கட்டத்தில் பார்வதி அவன்கிட்ட கண்ணு காட்டுவாங்க. அதை கண்ணு காமிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அவன் வேணான்னு தான் சொல்லுவான். அதுக்கப்புறம் கண்ணு காமிச்சிக்கிட்டே இருந்தப்ப திவ்யாவுக்கும் அவங்களுக்கு ஒரு ஃபைட்டு கீட்லாம் வந்ததுக்கப்புறம் அதை ஒன் ஹவர் ஷோவிலே பார்த்துருப்பீங்க, பிடிச்சி தள்ளி விட்டு தள்ளி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க வந்து அங்கே வந்து மயங்கி விழல. நமக்கு வந்து என்ன காமிச்சிருப்பாங்க, மயங்கி விழுந்த மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. தள்ளி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு பயந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. கத்த ஆரம்பிச்சோன்னு தான் ஒரு மாதிரி ஃபிக்ஸ் அவங்களுக்கு வருது. இதை வந்து பல பேர் நாடகன்றானுங்க. சத்தியமாக அது நாடகம் கிடையாது. அதாவது அவங்கள எமோஷ்னலாக டவுன் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டு. அவங்க குழந்தைங்களை பற்றி பேசி, அவங்க புருஷனுக்கு மூணு காதலை காதலி இருக்கிறான், இந்த மாதிரியான விஷயங்களை பேசி அவங்கள எமோஷ்னலாக டவுன் பண்ணதுக்கப்புறம், ஏன்னா பிரஜன் மேலே அவங்களுக்கு எவ்வளோ லவ் இருக்குன்னு நமக்கே தெரியும், ஓகேவா? குழந்தைங்களை பற்றி பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் அடிக்க வந்த மாதிரி பேசினது, அவங்கள வாடி போடின்னு, நீ வந்து புள்ள பெற்றது காமத்துக்காக தான் புள்ள பெத்தன்றதை ஓப்பனாக அடித்தாச்சு, வாடி போடின்னு சொல்லியாச்சு, வெளியில் வா உன்னை நான் பார்த்துக்கிறேன்னாச்சு. இதுக்கு மேலே அவங்க பயப்படாமல் என்ன பண்ணுவாங்க? இப்போ ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு மணி நேரமாக ஒருத்தவங்களை ட்ரிகர் பண்ண பண்ண அவங்களுக்கு எவ்வளோ ஏறி இருக்கும் பிபி. அதெல்லாம் சேர்ந்து அவங்களால என்ன பண்ணுனே தெரியல. யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. திரும்ப திரும்ப பண்ணணும்னா கண்டிப்பாக அங்கே பயம் வரும் தான். அவங்க பயம் வந்து பேனிக் அட்டாக் தான் அது வந்து, அது பொய்யெல்லாம் கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்கிறானுங்க, அதெல்லாம் நடிப்பு. டேய், பிக் பாஸ் ஹவுஸில் நாலு டாக்டர் எப்போதுமே இருப்பாங்க. ஷிஃப்ட் பை ஷிஃப்ட் பை போயிட்டே இருக்கும். குறைஞ்சது ரெண்டு டாக்டராவது நைட்டில் இருப்பாங்க, எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக வேணும்னு.
அந்த டாக்டருங்க செக் பண்ணி தான் அவங்கள வெளியில் இங்கே பார்க்க முடியாது, வெளியில் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவனுங்களாம் முட்டாளா? பிபி டீம் முட்டாளா? இதுக்கு முன்னாடி சாண்ட்ரா ஒரு இடத்துல மயக்கி விழுந்தாங்க. அப்போ பிக் பாஸ் இருங்க டாக்டர் வராங்கன்னு சொன்னாரா? இல்லை இல்லை, எல்லாருக்கும் தண்ணியை தெளிச்சு விட்டு எழுப்பி விட்டாங்கல்ல. அன்னைக்கு பண்ணாதவர் இன்னைக்கு கூட்டு போய் டாக்டர் வரைக்கும் வெளியில் கூட்டு போயிருக்காருன்னா பிரச்சனை இல்லாமலா? லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க வெளியில். இவனுல என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி, அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் சபரியெல்லாம் இறங்கிட்டாப்புல, இறங்கி குடுகுடுன்னு ஓடினாலும் அதை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இதுங்க ரெண்டு மூஞ்சியில் ஒரு குற்ற உணர்ச்சியே கிடையாதுங்க, ஒரு பர்சன்ட் கூட குற்ற உணர்ச்சி கிடையாது. அதுக்கப்புறமேட்டுக்கு இவனுங்களாம் ட்ராமா பண்ணுறாங்க. அவங்க அழுகுறாங்களா, நீங்கள் இறங்கி போங்க, அக்கறை இருந்தால் நீங்களாம் இறங்கி ஓடுங்கன்றாங்க. ஏங்க தான் மூணு ஆம்பளைங்க போயிட்டானுங்கல்ல. ஆ அரோரா ஒரு வார்த்தை கூட பேசல. அரோரா வந்து அழுது எமோஷ்னல் ட்ராமா பண்ணாதானே அரோராவை கலாய்ச்சிக்கிட்டுறது. ஏன் சுபிக்ஷாவை வந்து மீனா அந்த திரும்ப அவங்க மீனவ கம்யூனிட்டியை பற்றி கேவலமாக பேசுகிறான். என்ன என்னன்னே தெரியல. அன்னைக்கு எதுக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்டான்னு தெரியல. திரும்பவும் அந்த கம்யூனிட்டியை பற்றி தப்பாக பேசுகிறான். அந்த பொண்ணும் சும்மா விடல, கபாலி பாட்டை பாடுது. அதாவது கபாலி வரான் கையை கட்டு, மேட்டுக்குடியின் கூ கூப்பாடு, அந்த மாதிரி அந்த வரிகள் வர பாட்டை பாடுறாங்க. அவனுக்கு மூஞ்சில அடித்த மாதிரி போச்சு. அதுக்கப்புறம் நெஞ்ச உண்டு நேர்மை உண்டு ஒரு பாட்டு பாடுனுச்சு, அதுவும் செத்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டை போட்டுச்சு, அடிடாவோல உதடாவோல அந்த காதல் காதல் என் காதல் கண்ணீரில் போச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம். இதில் என்னென்னா திவ்யா தான் வச்சு இறங்கி செஞ்சுட்டாங்க. காருக்குள்ளே உக்காந்து பார்வதியால் பேச முடியல. அந்த கத்துனதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க பேசுனாவே வாய மூடுறி அமுங்கனி அந்த மாதிரி ஊர்கிழவி அப்படின்னு நிறைய பேர் வச்சுக்கிட்டு அவங்கள பேசவே விடலை. போட்டு அட்டி அட்டின்னு அடித்து பயந்து போய் உக்காந்துருச்சு. அதுங்களுக்கு என்ன பயம் வந்துருச்சு, ரெண்டுத்துக்கும் பயம் வந்து ஏதோ ஒன்று பெருசாக நடந்திருக்கு மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இதுங்க ரெண்டு பேரும் என்ன வேலைட்டு பண்ணுதுன்னா, அன்னைக்கு நம்ம டாஸ்கில் பிடிச்சி அமுக்குனானுங்கல்ல, அதே போல் தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம், அது சரின்னா இது சரி. டே லூசு பசங்களா, உங்களை பண்ண பண்ணி உங்களுக்கு எதுவும் ஆகலைடா. அன்னைக்கு ஏதாவது ஆயிருந்தா நீ பிக் பாஸை கூப்பிட்டுருக்கணும். சபரியை நீ அமுக்குனது சரின்ற. அவன் என்ன சொல்கிறான்னா, சபரியை நான் ஃபஸ்ட்டு போய் அமுக்குனேன், அது தப்பு தான், அதுக்கப்புறம் நீங்களாம் சேர்ந்து என்ன அமுக்குனீங்களே. டேய் சபரியை நீ அமுக்குனது தப்புன்னு சொல்லிட்டுனாவே அங்கே எல்லாம் முடிஞ்சு போச்சுடா. அதுக்கப்புறம் நீங்கள்லாம் செஞ்சு அம அமு அமுக்குனது சரி, நீ நீங்களாம் அதை பேசக்கூடாதுன்னா நீயும் சேர்ந்து தான் சபரியை அமைக்கிருக்க. அவனுடைய கேமே போயிடுச்சுல்ல. பத்து பேர் சேர்ந்து அவன் கையை உடஞ்சது, அவன் கை வலி உடஞ்ச கையை அதை பிடிச்சி அமுக்கி அவன் எவ்வளோ டென்ஷனாக தூக்கி போட்டான். ஆனால் அந்த பையன் அவன் இறங்கி போயிட்டான். வந்து செமையாக கத்துனானுங்க ரெண்டு பேரும். இதில் விக்கல்ஸ் தான் கொஞ்சம் வார்த்தையை விட்டாப்புல. ஆத்தா அப்படின்னு மெட்ர சென்னை பாஷையில் ஆத்தாவை சொல்லுவாங்கல்ல, அந்த ஆவுக்கு பதிலாக ஓ போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். அதை போய் ஏய் எங்கள் அம்மாவை பற்றி தப்பாக பேசுகிறா, எங்கள் அம்மாவை பற்றி தப்பாக பேசுகிற, அவன் ஜென்ரலாக சொன்ன வார்த்தையை எங்கள் அம்மாவை பற்றி எப்படி தப்பாக பேசுன்னு எடுத்துக்கிட்டான். விக்கல்ஸும் வந்து ஒரு கட்டத்தில் ஏய் ஆத்தா ஆத்தான்ட்டு ஒம்பது ஆத்தாடா போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டான். அப்புறமேட்டுக்கு இதை பாரு, உங்கள் அம்மாவை பற்றி பேசலை, நான் பொதுவாக சொன்னேன், என்ன அடிக்க போறியா, வா வந்து என்னை அடுறா வாடா அடுறா, நீ அடுறா, என்னை முடிஞ்சா அடுறா வாடா, நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன்டி அடுறா அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் சொல்ல, அதுக்கப்புறம் சபரி வந்து கண்ணாமண்ணான்னு கத்தா கானா வினோத் வந்து கேட்டாரே, உனக்கு அறிவு இருக்காடா, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு, நீ ஒழுங்கா தாண்டா இருந்தா, கூட இருந்தா அவ தாண்டா உன்னை ஏற்றி விட்டா அப்படின்னு பச்சையாகவே சொல்லிட்டாப்ல. பதில் ஒரு வார்த்தை பேசலையே, ஒரு வார்த்தை பே பேசியிருக்க வேண்டியதானே. பார்வதினா பேசுவாங்கனால அங்கே பேசுவாங்கன்னா அவ தாண்டா உன்னை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. திவ்யா ஒரு இடத்துல சொன்னாங்களே, நீ ஒழுங்கா தாண்டா இருந்த, ஒழுங்கா உன்னை அவள் ஏற்றி விட்றாடா, வெளியில் போய் ஷோ பாரு, உன்னை பற்றி யார் யார்கிட்ட எவ்வளவு கேவலமாக பேசியிருக்காருன்னு உனக்கு தெரியணும்னா பதில் பேசலையே, பதில் பேசியிருக்கலாமே, நான் அப்படிலாம் பேசலைன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. பார்வதி சொல்லவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இதையும் போட்டு உரைச்சாங்க, அவளுக்கு பிஆர் டீம் இருக்குடா வெளியில், பிஆர் டீம் ஆள் டீம் செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கும் பதில் இல்லை. இவ்வளோ விஷயங்கள் தொடர்ந்து முன்னுக்கு முன் முரம்பா அரோரா வம்பிழுக்கிறது. சபரி, அவன் சபரியெல்லாம் பாருனா சினிமாவில் பண்ணுற மாதிரி நடிக்கிறான். ஏங்க ஆ அது நடிப்பு மாதிரி தான் சபரி பண்ணுது, நடிப்பு மாதிரி அங்கே இருந்தது. நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். ஆ ஒருத்தவங்களை அடி தூக்கிட்டு போகிறத வந்து நடிப்புங்கிறான். ஆ விக்கல்ஸ் விற்கிறவங்களாம் தகுதியே கிடையாது இதை பற்றி. சுபிக்ஷா உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது நீங்கள் இதை பற்றி பேசுறதுக்கு. இதுங்க ரெண்டு சைன் பட்டம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, இதுங்க ரெண்டும் காஜி கப்பூல். ஆ வெளியில் நின்று கேடு கட்ட பயலுக அவ்வளோ முட்டு கொடுத்தான். நான்லாம் அவ்வளோ சொன்னேன், டேய் நடுராத்திரி நான் அன்னைக்கு கண்ணு முழிச்சு நாங்கள் தினைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்டா, அவள் கண்ணு முழிச்சது நாய் குலைச்சது தாண்டா இன்றைக்கி அவனே ஒத்துக்கிறாங்க, ரெண்டும் ஒத்துக்குதுங்க. எப்படி இருக்கும் நமக்கு? வெளியில் நின்றுக்கிட்டு கம்பி சுற்றிக்கிட்டு இருந்தானுங்க ரிவ்யூ அவனெல்லாம் பிடிங்க போய் எந்தெந்த சேனல்லாம் அது தப்புன்னு சொ இல்லை ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்குறீங்க நீங்கள்லாம் அப்படின்னு சொன்னானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் போய் பிடிங்க. அவ்வளோ தப்பாக அது ஒத்துக்குச்சுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இவனுங்க உள்ளே போய் நின்றுட்டு கானா வினோத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காப்புல, ஏய் நான் வந்துட்டு எவ்வளோ சொன்னேன்டா, தட்டி சொன்னேன்டா, அவன் கேட்க மாட்டேன்றான்டா. இன்னைக்கு காலைல கூட உட்காந்தா பார்வதிக்கு ஐம்பது மார்க் தான் அந்த ஷோவோட எபிசோடில் போட்டு காமிச்சாங்கல்ல, அதை வேற சொன்னார். அதாவது ஐம்பது மார்க் தருவோம் பார்வதி திருந்தலை அப்படின்னு சொல்லி. இப்போ இன்னைக்கு கூட சொல்லிட்டு வந்தேன்டான்னா, ஆனால் அங்கே கொஞ்சம் லைட்டாக இது பண்ணார். அதுக்கப்புறமேட்டுக்கு சபரியும் விக்கல்ஸ் விக்ரமும் சொல்லிட்டாங்க, டேய் நம்ம வெளியில் போவானாண்டா, அது வேற மாதிரி கொண்டு போயிடுவாங்க, நம்ம பாட்டுக்கு உள்ளே இருக்கலாம் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி வெளியில் போய் அரோராட்டம் மட்டும் சொல்லிட்டு நீங்கள் இறங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாங்க. இந்த பக்கம் பார்வதி நிறுத்துகிற மாதிரில திவ்யாவும் சும்மா பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எது பேசினாலும் கவுண்டரு, அதுங்களை பேசவே விடலை. வா வான்னு கத்தி கமருதீன் வந்து எவ்வளோ சமாதானம் பண்ண ட்ரை பண்ணா, ஒரே வார்த்தை என்ன தானே சமாதானம் பண்ணுற, ஏன் பார்வதியை சமாதானம் பண்ண மாட்டியா அப்படின்ற மாதிரி அடிச்சிட்டாங்க. அதுக்கும் அவன் பதில் இல்லை, அமைதியாக இந்த சின்ன பொண்ணுங்களாம் அவனை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கு. வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு அவள் பண்ணது தப்பு, அவள் வந்து எப்படி பேசலாம், அவள் பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி பார்வதி ஏற்றி விடுற கேம் தான். காலை தூக்கி திவ்யா மேலே போட்டுக்கிட்டு காலை நவுத்த முடியாது, நீ வேணால் தலையை நவுத்தி வச்சுக்க, அதாவது கட்டி பிடிக்கிறது என்ன எல்லாம் பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்குங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்ச நேரம் கழித்து சாண்ட்ரா அவங்க வந்துட்டாங்க. சாண்ட்ரா வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அதுக்கப்புறம் சபரியெல்லாம் நிறைய பேச, ஏய் இது கேமு தானடா, ஏன்டா கேமுக்காக இப்படி பண்ணுறானுங்க, இதெல்லாம் ரொம்ப நியாயமாக இருக்காடா அப்படிங்கிற மாதிரி அவனை பேசிக்கிட்டு இருந்தான். நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை விடுறா என்னடா பண்ண முடியும்னா அப்புறம் இவர் விக்கல்ஸ் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாப்புல. இவருக்கு இதுவே ஒரு பிரச்சனை. டேய் கானாவினத்தில் கூட்டுக்கு சொன்னாப்புல, நான் ஆத் அந்த ஆத்தா அதான் சென்னை பாஷையில் ஆத்தாவை நான் அதை தானேங்க சொன்னேன், அவன் எப்படிங்க அவங்க அம்மாவை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, நான் அப்படியாங்க சொன்னேன்னா, சிச்சி அதெல்லாம் அழுவாதீங்க, என்ன இதுக்கெல்லாம் அழுதுகிட்டு, அவன் நீங்கள் ஜென்ரலாக தான் சொன்னீங்க, எனக்கு தெரியும் விக்கல்ஸ், நீங்கள் கம்முன்னு இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சு. முஜத் அப்படி அது அடுத்து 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 நடந்துக்கிட்டே இருக்குது, எழுதலாம் கூட முடியல, அந்த அளவுக்கு போயிட்டே இருந்தது. ரெண்டாவது இதில் நடந்தது எல்லாத்தையுமே நம்ம விலாவரியாக சொன்னோம்னா உங்களுக்கு பிடிக்காம போயிடும், இன்ச்சு பை இன்ச்சியாக. அந்த முக்கியமான நிகழ்வுகளை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு என்னாச்சு அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்துட்டாங்க. ஒரு ரெண்டு பேர் தான் அழைச்சிட்டு வந்த டாக்டர் தான் மூஞ்சில் இது பண்ணிட்டு ரெண்டு பேர் வந்து தூக்கிட்டு வந்து விட்டாங்க. அவங்க வந்து படுத்தோன்னா அவங்க வந்து கேட்டாங்க, ஏன் சபரி நீ வந்த, நீ இருந்திருக்கலாம்ல, நீ தானே பாயிண்ட் டேபிளில். அடைச்சே அதுவா எனக்கு முக்கியம், நீ நல்லா இருக்கல்ல அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்தது. பிரஜன் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அதையும் இதில் சொல்கிறேன் இருங்க. இதில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை நீ வா அப்படின்ற மாதிரி விக்கல்ஸும் வந்துட்டாப்புல. வாங்க வாங்க அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, வாங்கங்க பார்த்துக்கலாம், கேமாக முக்கியம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் கானா வினோத் வந்தார், நீ வாங்க தைரியமான உள்ளே அழைச்சிட்டு போய் பெட்ரூமில் வந்து அவங்கள படுக்க வச்சாங்க. அவங்களுக்கு பாத்ரூம் வருதுன்ட்டாங்க. அப்போ சவரியே போய் அழைச்சிட்டு போய் உள்ளே விட்டுட்டு வந்தான். என்னடா எனக்காக இப்படி பண்ணிட்டேங்களாடா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க. எங்கள் அக்காவுக்காக இருந்தால் நான் அதை இப்படியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். டேய் சபரி சத்தியமாக சொல்கிறேன், நீ எங்கேயோ போயிட்டையா, உன்னெல்லாம் வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து இந்த கேமில் வந்து நீ நடிக்கிற கிடிக்கிறன்னு கமருதீன்லாம் நீ காலில் உட்காந்து பேசுகிறான். அதாவது காரில் உட்காந்துருந்தானா அவனெல்லாம் யாரும் இறக்கியே விடலை, உட்காந்துருந்தா உட்காந்துருக்கலாம், டிடிஎஃப் வின் பண்ணியிருக்கலாம். ஆனால் டிடிஎஃப் வின் பண்ணதை விட மக்களுடைய அமோக செல்வாக்கை பெற்றுட்ட அப்படிங்கிறது தான் பாராட்டு தான் சொல்லணும். அதே போல் விக்கல்ஸையும் சொல்லலாம், கா கானா வினோத்தையும் சொல்லலாம். கானா வினோத் அதுக்கப்புறம் ஒரு கவுண்டர் போட்டு சொல்லிகிட்டு இருந்தார், அதையும் சொல்கிறேன். அப்புறம் வந்து சாண்ட்ரா வந்து ரொம்ப பயந்து நாளைக்கு வந்து என்னை அடிக்க வந்துட்டானுங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. ஓப்பனாக சொல்லிட்டாங்க, என்னை அடிக்க வந்தால் நான் என்ன பண்ணுவேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏங்க நாங்கள்லாம் விட்டுருவோமாங்க, ஒரு நூறு மீட்டருக்கு முன்னாடி உங்களை விட மாட்டாங்க, நாங்கள் இருக்கோங்க பார்த்துக்குறோன்னு விக்கல் சொன்னோன்னே பிக் பாஸ் கூப்பிட்டாரு விக்ரம, வா என்ன விக்ரம் அப்படின்னு போய் கேட்டோன்னே சொன்னார், தவார் நான் இருக்கேன், உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், தைரியமாக இருக்க சொல்லு சாண்ட்ராவை அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்லி அனுப்புனார். இதெல்லாம் ஏன் அவர் பண்ணணும்? அவங்க நடிக்கிறதா இருந்தால் பிக் பாஸ் ஏன் இந்த வார்த்தையை சொல்லி அனுப்புகிறாரு? நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ஓ அதாவது நாங்கள் இருக்கிறோம், நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், பயப்படாமல் இருக்க சொல்லு அவங்கள அப்படிங்கிறாங்க. எதுக்கு சொல்லணும்? நடிப்பாக இருந்தால் அவருக்கு என்ன, அவருக்கு மெடிக்கல் டீம் சொல்லியிருப்பாங்களா அவங்க நடிக்கிறாங்கன்னு? அப்போ அவங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்திருக்கு, இதையும் முட்டு கொடுக்குறானுங்க இந்த பைத்தியங்க வெளியில் நின்று. சரி, அதை சொல்லினதுக்கு அப்புறமேட்டுக்கு இன்னும் லைவில் உட்காந்து ரெண்டும் திருந்துற மாதிரி இல்லைங்க, பேசிக்கிட்டு தான் இருக்குதுங்க. என்னத்தை தான் அப்படி பேசி வச்சுக்கிருக்குன்னு தெரியல. பேசுங்க, பேசுனதுக்கு எல்லாம் வெளியில் வந்து பதில் சொல்லி தான் ஆகணும், அதுங்கிறது தான். சரி, இந்த மாதிரி முடிஞ்சோடனே அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள சிரிக்க வச்சு கானா வினோத் போய் தோசை ஊற்றுறாரு. தோசை ஊற்றி, ஏய் நான் வந்து சுடட்டுமான்னு கேட்ட உடனே அவரே சுட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏய் சுடுட்டுனா துப்பாக்கி எடுத்து சுட்டுவா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஜோக் ஒன்று போச்சு. ஏய் நான் இதை அடிக்கலான்னு தான் நினச்சேன், அது பழைய கவுண்டராக இருக்கே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாப்புல. தோசை சுட்டாந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்போ அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், இன்னொரு உட்காந்து காதில் சீக்ரெட் பேசிக்கிட்டு இருக்குங்க, திருந்தாத ஜென்மங்கள் சீக்ரெட் பேசிக்கிட்டு இருக்குங்க காதில். சரி அது அப்புறம் பார்க்குறேன். அப்புறம் கானா வினோத் சொன்னார், டேய் நான் பாட்டுக்கு பாயிண்ட் டேபிளில் இந்த இதுலையாவது ஒரு ஒம்பது மார்க் எடுத்து ஒரு மேலே போகலான்னு நினச்சேன்டா, கடைசியில் இதுலேயும் கண்ணை வச்சிட்டிங்களேடா அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அதுக்கு விக்கல் சொன்னார், ஒன்றும் கிடையாது, வாட்டர் மிலன் ப சாபம் உனக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, வெளியிலையும் வெளியில் போயும் ஒரு மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த ஆள் நான் நடந்து போனதுக்கெல்லாம் என்னை நாமினேட் பண்ணிட்டு தெரிஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி. உண்மையாகவே இந்த ஜோக்கு இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு சிரிப்பு வருதான்னு தெரில, லைவ் பார்த்தவங்களுக்கு சொல்லுன்னு சிரிப்பு வந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ சீரியஸாக போன இடத்துல அவருடைய அந்த சின்ன சின்ன விஷயங்களை தான் சிரிப்பை கொடுத்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இதில் வந்து இதுங்க வந்து இதுங்க காஜி கப்பல் வந்து பேசிக்குது. பிரஜன் வந்து வெளியில் வந்து வந்தாருன்னா நம்ம சொல்லுவோம், அண்ணா எங்கள் மேலே தப்பு இல்லை, அக்கா தான் தப்பாக வார்த்தையை விட்டாங்கண்ணா அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. பிரஜன் வெளியில் இன்றைக்கி ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? அதாவது நான் விஷயம் கேள்விப்பட்டேன், நேற்று ஒரு மணிக்கெல்லாம் எனக்கு விஷயம் வந்துச்சு, வெளியில் உள்ளவங்க சொல்லி தான் வந்தது, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் ப்ரொமோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கா இல்லைன்னு தெரியல. அப்போ ப்ரெஸ்ஸில் கேட்டாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பேசுனீங்களா ஃபோனில் அப்படின்னா, அதெல்லாம் ஃபோன்லாம் அங்கே கிடையாதுங்க, பேச முடியாது. சரி என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு செம்மையான ஒரு பதில் கொடுத்தாரு. நான் வந்து அடுத்த வாரம் உள்ளே போகிறேன், நான் போகும்போது கமருதீன் உள்ளே இருந்தான்னா அவனுக்கு பேட் லக்ஸ், ஒருவேளை அவன் வெளியே ஏறிட்டானா குட் லக் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இன்னொரு ஹிண்ட்டும் கொடுத்துருக்காரு. நாளைக்கு அநியாயம் கேள்வி கேட்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் சேதுபதி கேள்வி கேட்பார் அப்படிங்கிறத மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு, நம்புறன்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசினார், அதெல்லாம் வந்து அடுத்த அடுத்ததெல்லாம் நம்ம பேசிக்கலாம். ஆனால் இந்த கண்டென்ட்டுக்கு இது தேவைங்கிறதுனால எடுத்துகிட்டு வந்தேன். அதாவது பிபி டீம் வந்து வசமாக சிக்கியிருக்காங்கன்றது தான். ஒன்று கமருதீனை வெளியில் எடுக்கணும், இல்லை பிரச்சனை உள்ளே விட்டால் கண்டிப்பாக பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வாடி போடி குழந்தைங்களை பற்றி அதை எல்லாத்தையும் தாண்டி அதை கூட மன்னிக்கலாம். எனக்கு மூணு லவ் இருக்குன்னு நீ எதுக்குடா பேசுன, அதுக்கு பதில் சொல்லி தானே ஆகணும். நீ பார்த்தியா எனக்கு மூணு லவ் இருக்கிறத? அப்புறம் பிஆர் டீம்லாம் உள்ளே வச்சுட்டு வந்திருக்கீங்களா? அதான் பார்வதியை பார்த்து சொன்னதுக்கு பார்வதி பதிலே சொல்லலையே பிஆர் டீமை பற்றி. திவ்யா தான் போட்டு பொழந்து எடுத்துருச்சு அந்த பொண்ணு. என்னென்ன பேச்சுங்கிறீங்க, ஒரு வார்த்தை விடலைங்க. அதுங்க பேசுறதுக்கு கவுண்டர் நம்மளால எழுதவே முடியல சத்தியமாக. அந்த அளவுக்கு போட்டு கவுண்டர் மேலே கவுண்டராக கொடுத்து பார்வதியெல்லாம் ஓடிடுச்சு, பேச முடியல. அப்புறமேட்டுக்கு ஒரு சீன் போடுது வந்து, ஏய் உனக்காக பொறுத்துக்கிட்டு இருக்கேன்டா கமருதீன், உனக்காக பொறுத்து இருக்கேன்டா, இல்லைன்னா விடமாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி. அதை சுபிக்ஷாவெல்லாம் அப்படி பேசியிருக்க தேவையில்ல. மீனா அது அவங்க அப்பாட்ட போய் மன்னிப்பு கேட்டான்ல, மன்னிப்பு கேட்டுட்டு திரும்பவும் வந்து கம்யூனிட்டி கம்யூனிட்டின்னு நீ வந்து எல்லாத்தையும் போட்டு சீன் போடாத, எல்லாரும் தான் அங்கேருந்து வந்திருக்காங்க, எல்லாரும் இதுதான் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிட்டான். அப்புறம் தான் இப்போ திவ்யா கேட்டாங்க அதுக்கு, ஏண்டா அவங்க அப்பாட்டா அன்னைக்கு மன்னிப்பு கேட்டேன்ட்டு இன்னைக்கு ஏன்டா அப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டு விட்டாங்க. அவனுங்க வந்து நின்றுக்கிட்டு அவ்வளோ கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கான். சரி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போகும்போது ஒரு கட்டத்தில் முக்கியமான கண்டென்ட்டுக்கு வருவோம். என்ன பேசிக்குதுங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன சொல்லுதுன்னா, சேண்ட்ரா வந்து இந்த நாயை குலைச்சதை அந்த பாத்ரூம் மேட்டரை இங்கே கனெக்ட் பண்ணி ஏன் பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அதுக்கு கமருதீன் சொல்கிறான், அதாவது அன்னைக்கு நாய் குலைச்சது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது நாய் குலைச்சது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, ஷோ பார்க்குறாங்கல்ல அவங்களுக்கு வெளியில் போச்சு வெளியில் போச்சு. அன்னைக்கு விஜய் சேதுபதி கேட்கும்போது அந்த வீக்கே நீங்கள் கண்ட இடத்துல போய் ஒன்று ஒன்று பண்ணுவீங்க, அதெல்லாம் ஷோ நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு கை தட்டாங்களே எல்லாம், ஓகேவா? அதை தான் சொல்கிறான். அன்னைக்கு மக்கள்லாம் பார்த்துட்டாங்க, கை தட்டுறாங்க, நமக்கு காதில் விழுது. நம்ம எப்படி நமக்கு காதில் விழுது, நமக்கு காதில் விழுது. உடனே பார்வதி சொல்ல, அதை நம்ம ஃபேஸ் பண்ணிக்குவோம், அதை நம்ம ஃபேஸ் பண்ணிக்குவோம், what ever எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்குவோம் அப்படின்றத சொல்லிட்டு கிஸ் பண்ணிக்கிட்டோம் கிஸ் பண்ணிக்கிட்டோம் அது அதை நம்ம வந்து நம்ம பார்த்துக்கலாம், ஆ நம்ம மேனேஜ் பண்ணி பார்த்துக்கலாம், அதை வெளியில் போய் சமாளிச்சிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது மக்களே நீங்களே சொல்லுங்கள், நம்ம வந்து எவ்வளோ கத்திக்கிட்டு இருந்தோம் வெளியில் வந்து, இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளே முட்டாளாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா அந்த பிஆர் குரூப்லாம். ஒரு பொண்ணோட வாழ்க்கடா அது, அதை கேவலப்படுத்தாதீங்களா, அப்படி நடக்கலடா. ரெண்டு மூணு சேனல் தொடர்ந்து அவங்க அந்த மாதிரி பண்ண, நம்மளாம் சொன்னதுக்கு நம்மளை நீங்களாக கிரியேட் பண்ணாதீங்கடான்றானுங்க. இதுக்கு மேலே என்னங்க பண்ண முடியும்? நான் மட்டும் இல்லை, நைட் லைவ் பார்த்தா எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்க, சாட்சிக்கு இருக்கீங்க நீங்கள்லாம், ஓகேவா? அடுத்து ரிவ்யூவர், நிறைய ரிவ்யூவர் இதை போட்டிருப்பாங்க, எவனும் தூங்கியிருக்க மாட்டான். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது ஒன் ஹவரில் எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் லைவ் போடுறவங்களே போடலை, உட்காந்துட்டாங்க எல்லாம் இன்றைக்கி ஷோக்குள்ளே என்ன போகுது அப்படிங்கிறதுக்காக. இதுதான் மக்களே போயிட்டுருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அன்றைக்கி தப்பாக, நான் கூட நினச்சேன், டேய் நம்ம ஏதாவது தப்பாக கப்பாக பேசிட்டோமா அப்படின்னு நான்லாம் வீடியோ போட்டிருந்தேன். ஆளுங்க நம்மளே முட்டாளாக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி பிபி டீம் லைவ்லேயே போட்டு விட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் அதை போடலை, மியூட் பண்ணுவானுங்க, பல இடத்துல காட்ட மாட்டானுங்க. இன்றைக்கி காமிச்சிட்டாங்க அப்படின்னா விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்க போகுது. நாளைக்கு எவிக்ஷனில் யார் வேணால் போகலாம் மக்களே, கமருதீன் போகலாம், இல்லை பார்வதி போகலாம், வாய்ப்பே கிடையாது. ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்கள தூக்கிறதுக்கு பிளான் போட்டாங்க. ஏன்னா பிரஜன் சும்மா விட மாட்டாப்புல, விஜய் சேதுபதியும் சும்மா விட மாட்டாப்புல, ஃப்ரெண்டோட பொண்டாட்டி பிரஜன் இந்நேரத்துக்கு ஃபோனை போட்டுருப்பாப்புல, ரைட்டா? ஏதோ ஒரு விதத்தில் விஜய் சேதுபதி இதை பொறுப்பை ஏற்றுக்கணும்ல. இப்போ டைரக்டரோடுக்கு ரொம்ப சொந்தம் கமருதீன் அப்படின்னு பார்க்குறவாரா, விஜய் சேதுபதி தனக்கு நம்முடைய ஃப்ரெண்டை அவங்கள சார்ந்தவங்கள பார்ப்பாரா?
ஓ, இவனுங்க எதோட எதை கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நேற்று நாங்கள் பிடிச்சி அமுக்கணுன்றானுங்க, எல்லாரும் எங்களை அமுக்குனீங்கல்ல அப்படின்னு. டேய், நீங்கள் அமுக்குனது உண்மைதான்டா, அதை விட சபரி வந்து அடித்தான்ல என்ன, அதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய், சபரி அடித்தான், உடனே வந்து மன்னிப்பு கேட்டான், ரைட்டா? உடனே டீ வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து உனக்காக நின்னாங்க, கரெக்டா? அடித்த சபரியே வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்டான், நீ போய் இறங்கி மன்னிப்பு கேட்டியா சாண்ட்ரா கிட்ட? ஆ, தள்ளி விட்டுட்டு சாண்ட்ரா சாரின்னு சொன்னியா? அவங்க அந்த அளவுக்கு விழுந்துட்டாங்களா, ஐயோ ஏதோ பெருசாயிட்டுன்னு போயிருக்கலாமா இல்லையா? சரி, சபரி பிளான் பண்ணலை எங்கேயுமே உட்காந்து உன் கண்ணில் அடிக்கணும், அது எதிர்ச்சியாக நடந்தது. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் காருக்குள்ளேயே உட்காந்து பிளான் போட்டீங்க, ஓகேவா? அவ்வளோ பேர் தடுக்கிறாங்க, இதை பண்ண வேணாம் பண்ண வேணாம்னு எல்லாருமே தடுக்கிறாங்கல்ல. நேற்று எல்லாமே என்னை சேர்ந்து பண்ணீங்களே, நேற்று எல்லாமே என்னை சேர்ந்து பண்ணீங்களே அப்படிங்கிறீங்க. அப்போ கானாவனத்துக்கு முன்னாடி இருக்காருல, பிடிச்சி இழுத்துருக்கலாமே. கானாவனத்தை தான் கடைசி வரைக்கும் நின்னார்ல, கானாவனத்தை பிடிச்சி இழுத்துருக்கலாமே நீ, கரெக்டு தானே? இந்த பக்கம் அரோரா இருந்தாங்க, திவ்யா இருந்தாங்க, அவங்கள விட்டுரு. கானாவனத்து இருந்தார்ல, அவரை நீ ஏன் பண்ணல? அப்போ அப்போ கானாவனத்தை உன்னால் பண்ண முடியாதுன்னு தானே நீங்கள். அதுவும் இவன் கமருதீனும் சேர்ந்து உதச்சிருக்காங்க, அவங்களுக்கு வந்து பேக் பெயின் இருக்குதான். அதை வந்து கானாவனத்தை சொன்னாப்புல, டேய் என் கண்ணால் பார்க்குறேன்டா, அந்த பரதேசி சொல்கிறாப்புல அவன் உதைக்கிறான்டா, அவளை போட்டு உதை, கானா வினோத்தை சொல்கிறாப்புல அவன் உதைக்கிறான்டா அவளை, இவளும் உதைக்கிறாடா. அதாவது பொம்பளைங்க பொம்பளைங்களுள்ள சண்டைடா, அவங்க உதச்சிக்கலாம்டா, இவன் எதுக்குடா போனான் அதுக்குள்ளே, அது தப்பு தானே. சரி, இவங்க பண்ணுறாங்க, இவங்க ஏதோ அடிச்சுக்கிட்டுன்னு விட்டுருக்கலாம்ல, நீ இவ்வளவும் பண்ணிட்டு. அதான் திவ்யா சொன்னாங்க, டேய் அவள் உன்னை ஏற்றி விட்றாடா பார்த்துக்கடா அப்படிங்கிறத சொன்னாங்க. அவன் திருந்துற மாதிரி இல்லை, அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ நான் வெயிட் பண்ணி பார்க்குறது, இதுங்க வந்து கண்ணாமுண்ணான்னு பேசிக்கிட்டு இருக்கு, அது எல்லாத்தையுமே எடுத்து போட முடியாது நம்மளால். ஆனால் அடுத்து யார் வெளியில் ஏ போகிறா ஏற போகிறா, இன்ன வரைக்கும் ஒருத்தவங்க கூட இறங்கலை, இவங்க ரெண்டு பேர் தான் இறங்குவாங்கன்னு நினைக்கிறோம், பார்ப்போம். மணி வந்து நாலாயிடுச்சு, யாருமே வந்து இறங்கலை. இதுக்கிடையில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரமும் இவங்களும் உட்காந்து சபரியும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இந்த டாஸ்கில் என்னடா வரப்போகுது, வெளியில் போக சொன்னால் போக வேண்டியதாண்டா, எல்லாருக்கும் வேலை கிடைக்க போகுது, பாருக்கெல்லாம் என்னடா க பாருக்கெல்லாம் என்னடா குறைச்சல், அவெல்லாம் ஏன்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் வந்து சாண்ட்ரா வந்து படுத்துட்டாங்க, இவர் கானா வினோத்தும் படுத்துட்டாங்க. அப்புறமேட்டுக்கு இவர் நம்ம விக்கல்ஸ் விக்ரம், சபரி இவங்கெல்லாம் படுத்துட்டாங்களா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இடையில பேட்ரி வந்துருச்சு. பேட்ரி வந்தோடனே விக்கல்ஸ் விக்ரம் என்ன பண்ணார், அவங்க ரெண்டு பேருக்கும் விட்டுட்டார், பார்வதிக்கும் கமருதீனுக்கும் விட்டுட்டு மற்ற மூணு பேருக்கும் போய் எடுத்து கொடுத்தாரா. இதுங்க ரெண்டும் இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, நமக்கு கொடுக்க மாட்டானுங்க. உடனே பார்வதி சொன்னாங்க, நமக்கு கானா வினோத் வந்து கொடுப்பாரு, அதாவது உனக்கு மட்டும் கானா வினோத் கொடுப்பாரு, எனக்கு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி. அங்கே கானா வினோத் வரவே இல்லை. அப்புறம் பிக் பாஸ் கூப்பிட்டு விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட போயிட்டு பேட்டரி எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னோடனே அவன் போகல, சா அப்படியே உக்காந்துட்டான். அடுத்தது இவர் வந்தாப்புல, சபரி வந்தோடனே எடுத்துகிட்டு போய் ரெண்டு பேருக்கும் கொடுங்கன்னொன்னே எடுத்துகிட்டு வந்து பேட்டரி தூக்கி வண்டி வண்டியில் தூக்கி போட்டார். தூக்கி போடுறானா அவன், அவன் தூக்கி போடுறானா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. உடனே சபரி சொன்னாங்க, தூக்கி போடல வச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா. ஓவராக நடிக்காதடா அப்படின்ற ஏதோ சொன்னார்ல, சபரி வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சுட்டான், நடித்து வேற காமிச்சானா அதுங்களுக்கு அசிங்கமாக போச்சு. இதுங்க மூணு சிரித்த உடனே அவனால் வந்து ஏற்றுக்க முடியல, காமருதுனால ஏற்றுக்க முடியாமல் அப்படியே அவனை நக்கல் பண்ணிட்டு அவன் ஓவராக பண்ணுறான் பற்றி இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இதுங்க அவமானத்தை இதுங்க ரெண்டாலும், அதாவது அவங்க ரெண்டு பேரும் சிரித்து அந்த அவமானத்தை மழுப்பிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்ச நேரம் கமருதீன் வந்து எல்லாரையுமே, அதாவது சு சுபிக்ஷாவை, அதுக்கப்புறமேட்டுக்கு திவ்யாவெல்லாம் பயங்கரமாக கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும் உட்காந்து. இதுங்க உட்காந்து ஃபன் பண்ணி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த முத்தம் சார்ந்த பாட்டு, காதல் சார்ந்த பாட்டு இதெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தாங்களா. அவனால ஒன்றுமே சொல்ல முடியல, அமைதியாக கம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து விஜய் சேதுபதி வந்து கேட்டால் என்ன சொல்லலாம் அப்படின்னா, சினிமாவில் நடிக்கிறோம், சினிமாவில் ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கோம், அப்போ ஃபைட் பண்ண சொல்லும்போது ஃபைட் பண்ணுறோம், அப்போ அடிபட்டுச்சுன்னா அதை எப்படி இது பண்ணுறது, அதாவது தலைவன் அப்படியே கரெக்டாக விஜய் சேதுபதியை மடக்க போகிறாராம், அதுக்கு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அப்போ விஜய் சேதுபதி திரும்ப நங்குன்னு ஒன்று கேட்பார், நீ சொன்ன பாயிண்டே ஓகே தான் கமருதீன், நீ என்ன சொல்கிறன்னா ஒரு படம் நடிக்கிறோம், அங்கே ஒரு ஸ்டண்ட் சீன் வருது, அப்போ என்ன ஆகுன்னா திடீர்னு ஒருத்தவங்க உழுவுறாங்க, அப்போ உளுந்ததுக்கு வந்து யாரை டூப்பு போ அந்த பக்கத்தில் இருக்கவங்க குறை சொல்ல முடியுமா, ஃபைட்டு நடக்குது, இப்போ உதைக்கிறோம், அவர் கீழே விழுந்துட்டாரு, அப்போ உதைச்சவங்கள நம்ம தப்பு சொல்லுவோமான்னு இவன் கேட்குறான். விஜய் சேதுபதி என்ன திரும்ப கேட்பாருன்னா, நீ உதைச்ச அவன் கீழே விழுந்துட்டான்டா, விழுந்த உடனே நீ என்ன பண்ண, நீ விழுந்ததுக்கப்புறம் என்ன பண்ண, வேடிக்கை பார்ப்பியா இல்லை அவங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லுவியா அப்படிங்கிறது கேட்பாங்க. ஏன்னா நடிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியாச்சு இல்லையா. அந்த மாதிரி இதுங்களே ஒன்று ஒன்றா மாற்றி இப்போ பயம் வந்துருச்சு, என்ன பண்ண போகுது, எனக்கு வெளியில் போனாலும் கவலை இல்லை, யார் கமருதீன் வெளியில் போனாலும் கவலை இல்லைன்னா காரை விட்டு போய் இறங்கியிருக்கலாமே, இவ்வளோ கேள்வி வந்து கேட்டானுங்கள்ல. பார்வதி எனக்கும் கவலை இல்லை, அப்போ போக வேண்டியதானே ரெண்டு பேரும், ம் வெளியில் இறங்கி போயிருக்கலாம். இவ்வளோ வன்மத்தை உள்ளே வச்சுக்கிட்டு எல்லாருமே வீட்டில் உள்ள எல்லாருமே அடிக்கிறாங்க அப்படின்னு, ஒருவேளை நாளையிலேருந்து அவங்க இருந்தால் கூட வீட்டில் ஒரு ரூபாயே பேச மாட்டாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? காஜி கண்டன் தான் ஓடிக்கிட்டு இருக்க போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதில் யாருமே இறங்கலை மக்களே, இந்த மூணு பேருமே வந்து ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காங்க. அதில் இடையில அரோராவுக்கு ஏதோ சீக்ரெட் பேசுனாங்க, அதாவது ரெஸ்ட் ரூம் வர மாதிரி ஏதோ சம்திங் அவங்களுக்குள்ள, ஆனால் சீக்ரெட் பிளான் போடல. அதுங்க உடனே பார்வதி அங்கே கூப்பிட்டு நம்மளை வெளியில் தள்ளுறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கா. இந்த பொண்ணு பாவம் முடியல, வயிறு முட்டிடுச்சு அதுங்களுக்கு. அதுக்கு வந்து அரோரா எதை கேட்டதுக்கு நம்மளை பற்றி தான் பேசியிருக்காங்கன்னா, கமருதீன் வந்து கையை அப்படியே முஷ்டியை வடிச்சு காமிக்கிறார், பலமான ஆளாக அவர், அதனால் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு. அந்த பொண்ணுங்க, அதாவது நாங்கள் வந்து இதுங்க என்ன சொல்லுதுன்னா, நேற்று எங்களை வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி வெளில அனுப்பிங்களா, அதை தான் நாங்கள் பண்ணோன்னு. அப்போ ஏன் இந்த மூணு பொண்ணுங்களை விட்டு வச்சுருக்கீங்க, பண்ண வேண்டியது தானே, ஸ்ட்ராட்டஜி பண்ணி தானே வெளில அனுப்பினீங்க. நீங்கள் உங்கள் ஸ்டாண்டில் கரெக்டாக இருந்தீங்கன்னா இப்போ இவங்க மூணு பேரையும் வெளில அனுப்பியிருக்கலாம்ல. அப்போ பயம், ஏன்னா நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியுது. அதனால தான் அவங்க அதுங்க என்ன பண்ணுதுங்க, பெல்ட்டெல்லாம் எடுத்து மாட்டிக்கிச்சு. கமருதீன் நான் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க அப்படின்னா, உங்களெல்லாம் நம்ப முடியாது கமருதீன், நாங்கள் பெல்ட்டை எடுத்து போட்டுக்கிறோன்ட்டு அதுங்க போட்டுக்கிட்டு செய்ய செய்யணும். அதுக்கப்புறம் அரோரா ஒரு கட்டத்துக்கு மேலே முழிச்சிக்கிட்டு அவங்க வந்து அந்த முத்து பாட்டு, அதை குருவாலில்லை முத்து, அதெல்லாம் அந்த காதல் இது பண்ணுறது, அப்புறம் சுற்றி சுற்றி வந்தீங்க, ரெண்டுத்துக்கும் பேச முடியல. ரெண்டும் உக்காந்துக்கிட்டு அப்புறம் முழிச்சிக்கிட்டு உக்காந்துருந்தாங்களா. அப்புறம் கமருதீன் கேட்டான், பேசாமல் போயிடலாமா, சிகரெட்டு அதாவது தம் அடிக்கணுமா, அதனால் அடிக்காமல் இருக்க முடியல அப்படின்னு. போய் தான் பாரேன் பார்வதியோட நிலைமை என்னத்துக்கு ஆகும் அப்படின்னு. பார்வதி கண்டிப்பாக அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கேம் ஆடுறதுக்கு வீட்டுக்குள்ளேயா இருந்தாலும் டாஸ்க்காக இருந்தாலும் ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக கண்டிப்பாக தேவைப்படும். அவங்க இல்லைன்னா அவங்க வந்து பொட்டி பாம்பாக அடங்கி உக்காந்துருக்காங்க. இந்த மூணும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சிரும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது இதுங்க பாடினா அதுங்களை பார்த்து லூசுன்னு சொல்கிறது, பைத்தியம் மரக ரெண்டு போச்சு அப்படின்னு. திவ்யா வந்து ரொம்ப கோ விக்கல்ஸ் விக்ரம் பேட்டரி கொடுத்தப்ப சொல்கிறாங்க, போன வாரம் தான் அடிச்சுக்கிட்டுச்சு ஃப்ராடுன்னு சொன்னால், இந்த வாரம் பார்த்தீங்களா எல்லாம் ஒன்று செஞ்சு நமக்கு எதிராக எல்லாம் ஒன்று கூடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. மக்களே, இந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் வந்து கார்லேயே தூங்கிட்டாப்புல. பிக் பாஸ் கூப்பிட்டு, தம்பி கார்லேயே தூங்காதீங்க, கிளம்பி வீட்டுக்கு போங்க, அவுட் ஆகிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பார்வதிகிட்ட விடை பெற்று கொண்டு நான் போய் தம் அடிச்சுட்டு போய் படுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா. அப்படியே பார்வதி அமைதியாக உட்காந்துருக்காங்க. இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தவங்க வார்த்தையே இல்லாமல் உட்காந்துருக்காங்க. இப்போ பேசுங்க பார்வதி, நீங்கள் வேணா பாருங்களேன், லைவ் பார்க்குற யார்கிட்டையாவது வேணும் கேளுங்க, பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும். அதில் அவங்க ஆள் இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அமைதியாக அனாதை மாதிரி உட்காந்துருக்காங்க. இவங்க மூணு பேரும் பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக உட்காந்துருக்காங்க. சரி மக்களே, இவ்வளோ தான் என்னால் கொடுக்க முடிஞ்சது. இதுக்கு மேலே மணி நாலு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே உட்காந்து கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். ஒரு மூணு மணி நேரம் தூங்கினா தான் அப்புறம் காலையில் அப்டேட் கொடுக்க முடியும். அதனால் நான் இப்போது விடைபெறுறேன். மக்களே, லைக்கை போடுங்க, ஹைப்பை தட்டி விடுங்க, அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.